Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் நலமா திட்டத்தின் மூலமாக நாம் புகார் அளித்து அதன் மூலமாக தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலமாக, அதாவது தொலைபேசியில் லைவ் வீடியோ சேட் மூலமாக நம்மக்கிட்ட குறையை கேட்டறிந்து அதற்கான தீர்வை உடனுக்குடனே கொடுக்குறாங்க. இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், புகார் மனு எப்படி நம்ம செய்யலாம், நீங்கள் நலமா திட்டத்தில் புகார் மனு எப்படி செய்யலாம், இந்த புகார் மனு செய்வதனால என்ன நன்மை கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்து இன்னும் பரிசீலனை உள்ளது சார், எனக்கு இன்னும் அப்ளிகேஷனே போகலை சார், என் அப்ளிகேஷனே இல்லைன்றாங்க சார் என்ற சொல்கிறவங்களுக்கு ஒரு புதிய தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதலமைச்சர் நீங்கள் நலமா திட்டம் வந்து தொடங்கினார். ஒரு 10 நாளுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை வந்து தொடங்கினார். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பொதுமக்களாகிய குறைகளை உடனுக்குடனே தீர்க்கப்பட வேண்டும் என்பது தான் தமிழக முதலமைச்சரோட கனவு திட்டமாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் CM செல்லுக்கு 1100 என்ற நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். அப்படி இல்லைன்னா புகார் மனு அளித்தல் சொல்லிட்டு இருக்குது. அந்த புகார் மனு அளித்த மூலமாக தமிழக முதலமைச்சரே உங்களை கால் பண்ணி பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படின்றது சாத்தியமான்றது தெரியல. ஆனால் அவருக்கு கீழே இருக்க செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மூலமாக தொடர்பு கொண்டு நம்ம பேசுகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இதற்கு நம்ம எப்படி புகார் மனு அளிக்கலாம், நம்ம எப்படி புகார் மனு கொடுக்கலாம் எப்படின்றத பார்க்க போகிறீங்க. ஆன்லைன் மூலமாக நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி ஒரு 1 or 2 வீக்ஸில் வந்து உங்களுக்கு இதற்கான தீர்வு கிடைக்கும். NEW APPLICATION எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டுன்னு இருக்கீங்க. NEW APPLICATION வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் அட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு வராங்க. புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் கொடுத்துட்டு வராங்க. தமிழகம் முழுவதும் ஒரு 64,000 புதிய ரேஷன் அட்டை கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் மாதத்தில் மட்டும். மார்ச் மாதத்தில் புதிய ரேஷன் அட்டை கொடுக்கப்பட்டதால் விடுபட்டவர்களும் புதிய அப்ளிகேஷன் ஆளர்களும் உடனே தீர்வு காண வேண்டும். அவர்களும் தகுதியானவர்களாக இருந்தாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறணுன்றதுக்காக உடனடியாக அவர்களுக்கு தீர்வு காண வேண்டும் சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் மாவட்ட செயலாளர், உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர், தலைவர், வார்டு உறுப்பினர் போன்றவர்களிடம் உங்கள் மனு கொடுக்கலாம். அப்படிகிட்ட மாவட்ட கலெக்டரிடம் திங்கட்கிழமையான குறை தீர்ப்பு நாள் நடக்கும். அங்கே போய் உங்கள் மனுவை கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக தீர்வு கிடைக்கின்ற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம தமிழக முதலமைச்சரிடம் நீங்கள் நலமா திட்டத்தில் எப்படி நம்ம புகார் அளிக்கலாம்ன்றதை பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னதாக தமிழக முதலமைச்சர் பொதுமக்களிடம் ஒரு காணொலி காட்சி மூலமாக பேசியிருந்தார். அது என்னன்றதை பாருங்கள். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ணிங்கனாக்கா, இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம்.
நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். முதல்ல ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தமிழ்நாடு CM TMCM செல்லுன்னு சொல்லி கொடுங்க. ப்ளே ஸ்டோரில் வரும் தமிழ்நாடு லோகோ போட்டால் CM செல்லுக்கான ஸ்பெஷல் ரெக்யூப்மெண்ட்டுக்கு, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கான ஆப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மெத்தடில் தான் இருக்கும். மனு செய்யுன்னு சொல்லியிருக்கோம். மனு நிலை அறிய மனு செய்கன்னு இருக்கும். மனு செய்ய முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணணும். லாகினுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பரே கொடுத்து நாம் லாகின் பண்ணிக்க முடியும். லாகின் வந்து உங்களோட mobile number 10 digit mobile number type பண்ணோன்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகும். சென்ட் ஆனோடனே அந்த ஓடிபியை காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம போட்டோடனே மனு இணை வழியே மனு அளித்தல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, வந்துடும். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண், மாற்று தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. ஆல்டர்னேட் ஃபோன் நம்பர், ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் கொடுத்தோம், இன்னொரு நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பப்ளிக்காக இண்டிவிஜுவலானு கேட்டிருக்காங்க. நீங்கள் இண்டிவிஜுவல்னே கொடுத்துங்க. எதனாலனா நம்மளோட அப்ளிகேஷன் தான் நம்ம மேல்முறையிட போகிறோம். அதுக்கப்புறம் ஆதார் எண், ரேஷன் கார்டு எண்ணு, குடும்ப அட்டை எண்ணு கேட்டிருக்காங்க. குறை விவரம் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த குறையின்கான டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வெப்சைட்டில் கொடுக்குறேன். ஒவ்வொரு குறையும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். அந்த குறையை நீங்கள் டைப் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பரிசீலனையிலே உள்ள அப்ளிகேஷனு அப்படின்றவங்களுக்கு மேல்முறையீடும் செய்ய முடியவில்லை சார், நாங்கள் என்னது பண்ண சார் கேட்டிருக்கேன். அந்த குறையை வந்து அப்படியே டைப் பண்ணிங்க, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிங்க. பர்சன் வித் டிசபிலிட்டி, நான் அதாவது என்னோடய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம்னா ஆமாம் கொடுத்துங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. எந்த குறை தொடர்புடைய அரசு துறை எது கேட்டிருக்காங்க. இது rural revenue department and disaster மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்கும். ஆறில் வரும் பாருங்க, ரெவன்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கும் பாருங்க, அதை கொடுத்துக்குங்க. அதை கொடுத்த உடனே உங்களோட அப்ளிகேஷன் அவங்களுக்கு தான் டேரெக்டாக போகும். லோக்கல் பாடி வந்து not applicable சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கொடுத்துருக்காங்கன்னா தாலுக்கு உங்களோட கிரீவன்ஸ் டைப்பு குறை என்னன்னு கேட்டிருக்காங்க. குறை என்னென்னா நம்மள வந்து மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அந்த திட்டத்தை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. நம்ம அதுதான் நம்ம மேல்முறையீடு செய்ய போகிறோம், கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். குறையின் வகை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Amount deducted by bank, approved but amount not credited, complaint on ineligible case, status showing the invalid அதர்னு சொல்லிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிசீலனை உள்ளது, அதனால் இன்னும் எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகலன்றதான் சொல்ல போகிறோம். நம்ம அதர்ஸே கொடுத்துக்கலாம். அதர்ஸ் கொடுத்தா தான் நம்ம நீங்கள் கொடுத்துருக்க ஸ்டேட்டஸை பேஸ் பண்ணி பாடலாம். அப்படி இல்லைன்னா என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டுனா அதை சொல்லி நம்ம தேவையானது சொல்லிக்கலாம். மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிங்க. நான் காஞ்சிபுரம் மாவட்டன்றதுல காஞ்சிபுரம் மாவட்டம் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து தாலுக்கா வந்து என்ன தாலுக்குன்றதையும் கொடுத்துங்க. தாலுக்கா வந்து என்ன தாலுக்கானா எந்த வட்டாட்சியர் அலுவலகம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை உங்கள் பகுதியில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த ஊரை செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கிராமம், வருவாய்த்துறை கிராமம் எந்த கிராமம்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்கள் கிராமத்தோட பெயர் கொடுத்துக்கணும். அந்த கிராம பெயர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் நம்ம ப்ராசஸ் பண்ண முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அட்ரஸ் கேட்குற அட்ரஸ் வந்து self different from the above, மேற்காணும் முகவரியில் வசிக்கவில்லை எனில் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் வசிக்கலைன்னா புது அட்ரஸ்னால் நீங்கள் அந்த அட்ரஸை கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் அதே அட்ரஸில் தான் சார் இருக்கேன்னா நீங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற அட்ரஸில் தான் நான் இருக்கேன்னா அதே கொடுத்துக்கலாம். பெஷன் மனுதாரர் முகவரி கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னாக்கா உங்கள் அப்ளிகேஷனு வந்து கிரீவன்ஸ் ஐடி வந்து க்ரியேட் ஆகிட்டு இங்கே மேலே பாருங்கள் அட்டாச்மெண்ட்டுக்கான இது இருக்குது டாக்குமெண்ட்டு, அந்த பின்னு மாதிரி இருக்கும். அந்த பின்னை கிளிக் பண்ணிங்கனாக்கா என்ன டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்களோ, இப்போ 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்கவங்க உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டனா வருமான வரி சான்றிதழ் வைக்கணும். அதுக்கு நீங்கள் டைரெக்டாக இதில் அட்டாச் பண்ணிடலாம். நான் 72,000 தான் வாங்குறேன் சார், வருமான வரி சான்றிதழ் நம்ம வைக்க முடியும். அப்புறம் நம்ம அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணோன்னா உங்களோட அப்ளிகேஷன் சென்ட் ஆகிடும். உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 62336775 சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர். இதை நீங்களே உங்கள் மொபைல்லே பண்ண முடியும். இந்த மெத்தடில் நீங்களும் மனு செய்யலாம் CM செல்லுக்கு. மேலும் தகவல்
இதுதான் நம்ம புகார் மனு அளிப்பதற்கான திட்டத்துக்கான டீட்டெயில். இது யாரெல்லாம் இன்னும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறலையோ இந்த மூலமாக புகார் அளித்தால் உடனே தீர்வு காணப்படும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணாதவங்க உடனடியாக அப்ளை பண்ண பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.